இன்னைக்கு தேனியில நம்பிக்கையான நகை வாங்கணும்னா NAVAMANI PALANIKUMARனு சொல்லுவாங்க. ஆனா ஒரு காலத்துல வீட்ல இருக்கிறவங்க நகையை வச்சுதான் இந்த கடை ஆரம்பிச்சோம்னு சொன்னா நம்புவீங்களா?
1958ல தாத்தா NAVAMANI Pandian ஆரம்பிச்சது தான் இந்த நவமணின்ற பிராண்ட். பாட்டியோட ஜுவல்ஸ் வச்சுதான் தாத்தா ரொம்ப கஷ்டப்பட்டு ஆரம்பிச்சாங்க. அப்ப நாங்க நிறைய சம்பாதிக்கலனாலும் நிறைய கஸ்டமர்ஸோட நம்பிக்கையை நாங்க சம்பாதிச்சோம்.
டாடிக்கு டாக்டர் ஆகணும்ன்றது ஆசை. பட் ஆனா அவங்க அப்பாவோட கனவை நிறைவேற்றணும்னு சொல்லி அவங்க ஃபேமிலி பிசினஸ்குள்ள வந்தாங்க.
டாடி 67 இயர்ஸா ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சு கஸ்டமர்ஸோட நம்பிக்கையை சம்பாதிச்சு தேனில இருந்து ஒரு சின்ன கடையை இவ்ளோ பெரிய சாம்ராஜ்யமா மாத்திருக்காங்க. அவங்க அப்பாவோட பேரை தேனி ஃபுல்லா ஒலிக்க வச்சுட்டாங்க.
அன்பார்ச்சுனேட்டா கோவிட் வந்துச்சு, நிறைய இழந்தோம், ரொம்ப கஷ்டப்பட்டோம். அப்போ நாங்க டிசைட் பண்ணோம் அப்பாவோட லெகசியை எங்கேயுமே விட்டுறக்கூடாதுன்னு. ஸோ அம்மாவும் நாங்களும் சேர்ந்து ஆரம்பிச்சதுதான் NAVAMANI PALANIKUMAR தங்கராஜ்யம்.
நிறைய கஸ்டமர்ஸ் எங்க கிட்ட வந்து உங்க அப்பாவோட நேம் அண்ட் நம்பிக்கைக்காக மட்டுமே இங்க வரோம்னு சொல்லுவாங்க. இப்போ வரைக்கும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எங்க கஸ்டமர்ஸ் ஆகிய NPK ஃபேமிலிக்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகள். உங்கள் நம்பிக்கை தான்
எங்க சொத்து.